நேர்களே, இப்போ நம்ம கூட அன்வர் பாஷா காதிரி அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்கறக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கிறேன். இது மவுண்ட் ரோடு தர்கா. இது சென்னையில் இருக்கக்கூடியது, ஹார்ட் ஆஃப் the city. ஹசரத்துடைய பேர் வந்து ஹசரத் சையத் மூசா ஷா காதிரி ஹசரத். இவர்கள் 400 வருடங்களுக்கு முன்னிலிருந்து இங்கே அடக்கமாக இருக்கிறாரு. ஆமாங்க. இவருடைய பல அற்புதங்கள் இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்குது. அந்த அற்புதங்களில் நிறைய சொல்ல போயிட்டே இருக்கலாம். அது அந்த மாதிரி இங்கே வரக்கூடியவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இது எல்லாத்துக்கும் இந்த இடத்துல அவருடைய பிளஸ்ஸிங்கு. இது மனிதநேயத்துக்கு உண்டான ஒரு தர்காங்க. இது ஒரு முஸ்லீம்களுக்கு மட்டும் பண்ணுறது இல்லை. ஆமாங்க. இது முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்டின்கள், சீக்கியருங்க எல்லாருக்கும் உண்டான தர்கா இது.
மவுண்ட் ரோட்ல இருக்கிற நம்ம தர்காவை பத்தி நாங்க நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பொதுவா தர்கா அப்படின்னாலே இந்த பேய் ஓட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் சொல்லுவாங்க. இது பொதுவான ஒரு கருத்து. இப்ப நம்ம தர்கால என்னென்ன மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே பேய் ஓட்டுறதுன்றது அவங்க ஹசரத்துடைய, புரியுதுங்களா, இருக்கக்கூடிய மகான் இறை நேசருங்க அவரு. அவரை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். இறைவனுடைய ஒரே கோட்பாடு எங்களது, ஒரே இறைவன் அல்லாஹ், அவர் மட்டும்தான். அவர் அனுப்பப்பட்ட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பார்த்தவங்க சஹாபாக்கள், புரியுதுங்களா? சஹாபாக்களை பார்த்தவங்க தாபேன்கள், தபே தாபேன்கள்ன்ட்டு அவங்க வழியில வந்தவங்க இறைநேசர்கள். இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதோ பொருள் சம்பாதிக்கிறதோ என்ன இல்லைங்க. மனிதர்களை குணப்படுத்துறது, மனிதர்களை நல்வழிப்படுத்துறது, நன்மையை ஏவுறது, தீமையை தடுக்கிறது இவங்களுடைய வேலையா இருந்தது. அதனால தான் இவங்க இந்த 400-300 வருஷத்துங்களுக்கு அப்புறம் கூட இவங்க ஜொலித்து கொண்டே இருக்கிறாங்க. எத்தனையோ அரசர்கள் வந்தாங்க, புரியுதுங்களா? அவங்களுடைய அந்த கல்லறையிலையும் சரி, அந்த அவங்களுடைய இறந்து போன அந்த இடத்துலையும் ஒரு பூ, ஒரு ரோஜா பூ வைக்கிறதுக்கு கூட யாரும் இல்லாத நிலைமையில ஆகப்பட்டு இருக்கிறது, புரியுதுங்களா? இந்த இடத்துல சுமார் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் 10,000 ரூபாவுடைய பூக்கள் வந்து அவங்க மேலே வந்து போடுறாங்க. துணி வேற போர்த்தப்படுகிறது. இது எல்லாமே என்னன்னு சொன்னாக்கா மக்கள் அவங்க மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அன்பு செலுத்துறது. அந்த மாதிரி பாபாக்கள்னு சொல்றாங்க இந்துக்கள்ல. அந்த மாதிரி ஒரு பாபா.
இப்போ நம்ம தர்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இந்த அமானுஷ்ய விஷயங்களால பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேர் இங்க வந்து கும்பிட வருவாங்க?
அதாங்க அமானுஷத்து விஷயத்துல பாத்தீங்கன்னா 99% இங்க வருவாங்க. 1% தான், புரியுதுங்களா? நான் குணமாயிட்டேன், நான் நல்லா இருக்கிறேன் பாபா, உனக்கு நான் துணியை சாத்திட்டு போறேன், உனக்கு நான் பூக்களை போட்டு போறேன், உனக்கு நான் காணிக்கை செலுத்துறேன், நான் என்னுடைய வீடு இது இருக்கு, இது நான் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா நான் உனக்கு காணிக்கை செலுத்துறேன் அன்ட்டு அவங்க வேண்டிக்கிட்டு வருவாங்க. அந்த 1% வந்து எவ்வளோ ஊர் எவ்வளோ தூரம் இருந்தாலும், இன்னைக்கு ஒருத்தர் காலையில சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி இதுக்காகவே அவங்க இத்தனை வருஷம் எனக்கு கொரோனா இல்லைங்க, கொரோனா இருந்தது அதனால வர முடியல, இப்போதான் எனக்கு வந்தேன் அன்ட்டு துணி ஒன்று வாங்கின்னு வந்து வெளியில இருந்து பூவை வாங்கிக்கின்னு வந்து பூவை போட்டு துணியை போட்டு அவர் மன சாந்தி அமைதி அவர் தேடிக்கிட்டு அவர் சந்தோஷமா போனாருங்க. அவரு
இப்போ பொதுவாக நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ யாருக்காச்சும் ஒரு பேய் பிடிச்சிருக்கு, அமானுஷ்ய விஷயங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க தர்காவுக்கு உள்ள வரும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இது வந்து புனிதமான ஒரு இடம் சொல்லிட்டு உள்ள வந்து ஓடுவாங்க, கத்துவாங்க அப்படின்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இங்க நடந்திருக்குங்களா?
இங்க நடந்திருக்கு. ஆனா இங்க என்னன்னா, இந்த இடம் மவுண்ட் ரோடுன்றதுனால அந்த மாதிரி அதிகமா மேலே வந்து கத்தி ரோடுக்கு ஓடிட்டு, புரியுதுங்களா, அவங்க உயிர் அவன் எடுக்கிறதுக்கு முன்னாடி, புரியுதுங்களா, அவன் எடுத்துருவான், எடுத்துன்னு போய். அதனால இவரு வந்து ஜமாலின்னுவாங்க, அமைதி, ஜலாலித்துவன்ற பாபாக்கள் ஹசரத்துமாருங்க இருக்கிறாங்க. அவங்கவுங்க ஆக்ரோஷம் அந்த இடத்துல, அது ஆக்ரோஷமா அவங்க அடிக்கிற அடியில அது ஓவரா அதனுடைய வேற தர்காக்கள்லாம் செய்யும். ஆனா இந்த இடத்துல இவர் அமைதியா இருந்து அதை ஹேண்டில் பண்ணுவார். ஏன்னா இங்க அந்த மாதிரி இடம் இது. இங்க கத்தனாக்கா ஜனங்கள் கூடிடும், இங்க கத்தனாக்கா ரோடுக்கு ஓடி போய் விழுந்து இறந்து போற நிலைமை. அப்போ நாளைக்கு இந்த இடத்துக்கு உண்டான பேரு கெட்டு போயிடும். அதனால அவங்களுடைய இது அந்த மாதிரி இதாயிடுதுங்க.
எல்லாருக்குமே ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப அறிஞ்ச இந்த மவுண்ட் ரோடு தர்காவோட ஹிஸ்டரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எப்படி இந்த மசூதி தர்கா வந்து கட்டினாங்க, என்ன காரணம்?
அதுதான் ஜி, இவர் வந்து பக்தாதுலேருந்து வந்தவர், புரியுதுங்களா? இவர் பக்தாதுலேருந்து வந்தவர். இவர் 400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து இங்கே இருக்கிற மக்கள், இது ஒரு காடாக இருந்ததுங்க, புரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து இவர் அடக்கமாகும் போது இங்கே ஒரு மிகப்பெரிய மழை பெஞ்சு பின்னாடி இருக்கிற இந்த கூவம் தண்ணி நல்ல சுத்தமான தண்ணியாக இருந்தது. இதெல்லாம் மழை பெஞ்சு ஹைட் ஆகி மேலே தண்ணி வந்துடும்போது, புரியுதுங்களா, கரண்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. டோட்டலாக இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே ஆஃப் ஆகிட்டு பிறகு அவர் தலைமாட்டாண்ட தானாக லைட் எரிஞ்சுன்னு இருக்குங்க. அது ஒரு மிகப்பெரிய அதிசயம். அதனால தான் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஈபி இவருடைய கால் கீழே தான் இருக்குது ஆஃபீஸு, புரியுதுங்களா? எங்கே ஒரு இது அந்த கட்டடத்தில் இருந்தது 1913 ஏதோ போட்டிருந்தாங்க அதில். இப்போ அதுவும் இருக்கா இல்லையான்னு தெரியல, புரியுதுங்களா? அப்போவே பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே இங்கே ஈபிக்கு, இவருக்கும் ஈபிக்கும் ஏதோ பவர் இருக்குன்ட்டு இங்கே இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணணும் ஆனால் முன்ன அந்த ரோடு இல்லை, எந்த ரோடு தான் இருந்தது. ஆமாம், இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்னும் போது இவருடைய இது அந்த பக்கம் இருக்கும்போது இது ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்ட்டு வந்து கெடபாறையோடு வந்து அதை இது அகற்றணும்னு சொல்லி வந்து இது பண்ணும்போது அதுலேருந்து ரத்தம் பீறிட்டு வந்ததா, புரியுதுங்களா? அதை பார்த்து விட்டுட்டு அவன் அலறடிச்சு ஓடின மாதிரியும், புரியுதுங்களா? அடுத்த நாள் காலைல வந்து பார்க்கும்போது அந்த தர்கா அங்கேருந்து அப்படியே நான் வந்து சைடாக இந்த பக்கம் வந்துட்ட மாதிரியும், அதுதான் இதனுடைய ஒரு சைடான ஒரு இதுவாக இருக்கிறதுன்ற மாதிரியும் இது இருக்குது. இப்போ ஒரு மிராக்கல் என்னன்னா, இது கீழே மெட்ரோ போடலான்னு சொல்லிட்டு நோண்டின்னு இருக்கும்போது இதில் 6 கிலோமீட்டர்ஸ் வரை பளிங்கு கல் உள்ளே இருக்குதுன்னு சொல்லி இது விட்டுட்டு போயிட்டாங்க. இது ஒரு நியூஸு, புரியுதுங்களா? ஆமாங்க. இது மேலேயும் போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, போகக்கூடாது பாபா இருக்கிறாருன்ட்டு, கீழவும் போகக்கூடாது, இல்லை கீழே எடுத்துன்னு போகலான்ற மாதிரி ட்ரை பண்ணாங்க, புரியுதுங்களா? பண்ணும்போது அவங்களே பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க, எங்களால் இது நோண்ட முடியலன்னு. 6 கிலோமீட்டரு இங்கே குளுமையான இவர் காலடி கீழே புரியுதுங்களா? அந்த கல் இருக்குது. ஆமாங்க. அதுவும் இல்லாமல் எத்தனையோ சுனாமிகள் ஏதோ ஏதோ வந்தது, மழைகள், புரியுதுங்களா? கடல் மட்டம் அங்கிருந்து, புரியுதுங்களா?
ம்.
இது வந்து சுமார் பல கிலோமீட்டருக்கு தாண்டி வந்துடும் வந்துரும்ன்ட்டு எப்போதுலேருந்தோ சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவருடைய வலது கையால் அது வந்து நிறுத்தப்பட்டு அங்கே கிடக்குதுன்னு தான் சொல்ல முடியுங்க.
ஓகே.
இதுக்கு மீறி போக மாட்டேன்றது. ஆமாம், அந்த மாதிரி பல அதிசயங்கள் இவருடைய இதில் என்னென்ன நம்ம நினச்சிட்டு வந்து வேண்டி இவர்கிட்ட வருமோ அந்த வேண்டுதெல்லாம் நிறைவேற்றப்படுது. ஆனால் இவர் வந்து கடவுள் என்ற மாதிரி எண்ணத்துல மனிதர்கள் போகக்கூடாதுங்க. தெரியாத மக்கள் என்ன பண்றாங்க, இந்துக்கள், புரியுதுங்களா, இவரை கடவுள் நினைச்சு இது பண்றாங்க.
ம்.
இவர் கடவுள் இல்லை, இவர் ஒரு மகான், புரியுதுங்களா?
ஓகே.
ஆமாங்க, இவர் ஒரு மகான், மனித நேயம் கொண்ட ஒரு மகான், புரியுதுங்களா? இவரை தரிசிக்கணும், புரியுதுங்களா? இவருடைய தரிசிக்கும் போது இவருடைய பார்வை நம் மீது படும் போது நம்ம மேன்மை அடைவோம்.
ஓகே.
இந்த மழைக்காலங்கள்லாம் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து வரைக்கும் தண்ணியெல்லாம் தேங்கி கிடக்கும்.
ஆமாங்க,
எல்லா இடமுமே பொதுவாக இருக்கிறது. அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த தர்கால எப்படி இருக்கும் தண்ணி எல்லாம் வர்றது, இங்க தேங்குறதெல்லாம்?
ஆமாங்க, இதோட நின்றுடுங்க.
ம்.
எவ்வளோ பெரிய பெரிய மழைகள் வரும்போது கூட, புரியுதுங்களா?
ம்.
ஆமா, அது வரையும் வரும், அங்கிருந்து இது வரையும் நின்றுடும். இதுக்கு மேல உள்ள வந்தது இல்லைங்க.
ம்.
பல பிரச்சனைகளுக்காக மக்கள் இங்க வந்தாலுமே நீங்க சந்திச்ச ஒரு காமனான பிரச்சனை, இப்ப இதுக்காக தான் அதிக பேர் வருவாங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகளுக்காக வருவாங்க?
அதான் நான் தான் சொல்லிட்டேனே, இவங்க குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, புரியுதுங்களா?
குழந்தை இல்ல.
நாக சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அவங்களுக்கு இருந்தால் திருமணம் நடக்காது, குழந்தை பிறக்காது, புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இவரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷலிஸ்டா அதனுடைய அந்த நாக சம்பந்தப்பட்டதுக்கு செவ்வாய் தோஷம் என்ற ஒரு இதுக்காகவும், குழந்தை இல்லை, திருமணம் இல்லை, தொழில் தடைகள் இருக்கிறதுக்கும், புரியுதுங்களா? ஆமாங்க, நைட்டில் தூங்கினா ஏதோ வந்து அழுத்துது, என்ன அமுக்குது, கருப்பான உருவனா தூங்குனா நடமாடுது வீட்டுக்குள்ளே, புரியுதுங்களா?
ஓகே. ஓகே.
அன்ட்டெல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே வராங்க. இந்த பாபாவுடைய கயிறை கட்டிக்கிட்டு அவங்க தான் வலது கையால் இந்த கயிறை கட்டிக்கிட்டு போகிறாங்க. ஆமாம், குணமாயிடுது. அவங்க வந்து எனக்கு குணமாயிடுச்சு, நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அதில் ஏதோ ஒரு காசை எடுத்துகிட்டு வந்து நான் பாபாவுடைய காணிக்க போடுறேன்னு அவங்க என்ன வேணுனாங்களோ அந்த அந்த வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி இங்கே செஞ்சுட்டு போவாங்க.
ஓகே.
இப்ப அந்த கயிறு எடுத்து காட்டுனீங்களா, அது வந்து மந்திரிச்ச கயிறா இல்ல பொதுவா சாமி காலடியில இருக்கிற கயிறு மாதிரிங்களா?
ஆமாம், இல்லை இல்லைங்க, இது மந்திரிச்சு வச்ச கயிறு. இது கட்டும்போது தான் நாங்கள் மந்திரிச்சு தான் கட்டுவோம்.
இப்ப இந்த கயிறை கட்டும்போது எத்தனை நாளைக்குள்ள அவங்க பிரச்சனை சரியாயிடும் சொல்லுவீங்க?
இல்லை, அதெல்லாம் இல்லைங்க. அந்த கயிறு அவங்களுக்கு கட்டும்போது இது நடுவில் நம்ம எதுவுமே இல்லை, எல்லாமே பாபா தான். அவருடைய பிரச்சனை எப்படி ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு நீங்கள் பிளட்டு குரூப்பு கொடுத்துட்டு உங்கள் பல்ஸை பார்த்துட்டு, புரியுதுங்களா, என்ன டேப்லெட் எழுதி கொடுப்பாரோ அந்த மாதிரி எங்களுடைய வேலை இந்த கயிறை கட்ட வேண்டியது, புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ அவருக்கும் இவருக்கும் அந்த அவருடைய பல்ஸ் என்னன்றதை அவர் பார்த்துருவாரு. அது எத்தனை நாள் அவர் குணப்படுத்தணுன்றதை அவரு.